அனைவருக்கும் வணக்கம்ங்க. மதுரை மாவட்டத்தில் உள்ள வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலைங்க வார வாரம் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டை உரிக்காத தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குங்க. அதன்படிங்க இன்னைக்கு 18/7/2025ங்க வெள்ளிக்கிழமை நடந்த ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 39,520 மட்டை உரிக்காத தேங்காய் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் தேங்காய் வந்துங்க சைஸுக்கும் தரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு தேங்காய் குறைந்தபட்சமாக 13 ரூபா 60 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு தேங்காய் 30 ரூபா 20 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாச்சுங்க. தேங்காயோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 22 ரூபா 70 காசுங்க. அடுத்தபடியாக நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 1104 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ கொப்பரை 134 ரூபா 10 காசுல இருந்து அதிகபட்சமாக 235 ரூபா 70 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 207 ரூபாங்க. மொத்த கொப்பரை வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 11,24,000 ரூபாய்ங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி தினசரி வந்துங்க நம்ம பலதரப்பட்ட விவசாய பொருட்களுக்கு விலை நிலவரத்தை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மெம்பராக ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.